Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் karuveppilai milagu varuval சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி. இப்போ இதை வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. அரை கிலோ சிக்கனுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இனி சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ கிரேவி தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ முன்னாடி அரைச்சி வச்சுருந்த பொடியில் ஒரு 1.5 டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற பொடியை நம்ம கடைசியில் சேர்க்கணும். இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 செகண்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், சிக்கனில் அதுவே ஆல்ரெடி தண்ணி விட்டுருக்கு. சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம முன்னாடி அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா சிக்கன் வேக வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக karuveppilai milagu chicken ரெடி ஆகிடுச்சு. இதே முறையில் நீங்களும் மசாலா வறுத்து செஞ்சு பாருங்கள். இந்த மசாலா சிக்கனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.